Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு மார்க்கெட்ல ஐடி செக்டார் எல்லாமே ஒரு கலக்கலான ஏற்றத்தை வந்து காட்டியிருக்காங்க. T C S உள்பட ஒரு அப் டு ஏழு பர்சன்ட் வரைக்கும் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து காட்டியிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த ஷேரை வந்து இப்போதைக்கு நம்ம வாங்கலாமா வேண்டாம்? அடுத்ததா ஐடிசியில இருந்து ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னா, அந்த ஸ்டாக்கு வந்து இன்னுமே வந்து ஐநூறு வரைக்கும் அந்த ஸ்டாக்கு வந்து உயரத்துக்கு போகலான்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. அந்த செய்திகள்லாம் பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது என்னன்னா, குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாசத்துல எவ்வளோ ஸ்டாக் வந்து அக்குமுலேட் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த ஸ்டாக்கை வந்து விற்றுருக்காங்க, இந்த செய்திகள்லாம் மணி கண்ட்ரோல் மூலியமா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றிலாம் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டோம். அதனால எங்களுடைய அதனால எங்களை மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்தாதான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அதனால லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஐடி ஸ்டாக் எல்லாமே ஒரு அதிரடியான ஏற்றத்தை வந்து காட்டியிருக்கு. T C S stock பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப் டு ஏழு பர்சன்ட் வரைக்கும் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து காட்டியிருக்கு. இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அவங்களோட கியூ ஒன் ஏர்னிங்ஸ் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. அந்த காரணத்தினால மற்ற ஐடி ஸ்டாக் எல்லாமே ஒரு நல்ல ரேலியை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நிஃப்டி ஐடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நியர்லி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. T C S, Wipro, L and T Mindtree, Infosys, H C L Tech shares பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து ஆறு பர்சன்ட் வரைக்கும் ஒரு டாப் கெய்னர்ஸாக நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸில் டாப் கெய்னர்ஸாக இருந்திருக்காங்க. இவங்களுடைய கியூ ஒன் ரிசல்ட் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். கியூ ஒன் அப்டேட் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து இயர் ஆன் இயர் வந்து ஃபைவ் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்களுடைய சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தோரு கோடியிலேருந்து இப்போ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கோடியாக வந்து அதிகரிச்சிருக்கு. எபிட்டாவும் பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் பர்சன்டேஜ் வந்து இயர் ஆன் இயர் வந்து அதிகரிச்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா மொத்த லாபம் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து ஒரு நைன் பர்சன்டேஜ் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து காட்டியிருக்கு. இபிஎஸும் பார்த்தீங்கன்னா ஒரு அப் டு டென் பர்சன்ட் வரைக்கும் கெயின் ஆயிருக்கு இயர் ஆன் இயர். இந்த மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா six point four eight percentage வரைக்கும் ஒரு நல்ல கெயினை வந்து காட்டியிருக்காங்க. அதாவது மூணு மணிக்கு நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி எட்டு அஞ்சுல ட்ரேட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா T C S வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்ததுனால கியூ ஒன் ரிசல்ட் வந்து நல்லா கொடுத்ததுனால பார்த்தீங்கன்னா புரோக்கரேஜ் ஃபர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிஸ், லியூமா, நமுரா அவங்களாம் அப்கிரேட் பண்ணி இந்த டார்கெட் ப்ரைஸை வந்து ஏற்றிருக்காங்க. அதனால இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்ததாகவும் ஒரு செய்தி வந்து சொல்லியிருக்காங்க. இது இல்லாம மிட் கேப் ஐடி ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா Cyient, Oracle, Persistent System, Mphasis, Sensor Technology, Coforge, Sonata Software, K P I T Tech இந்த ஸ்டாக் எல்லாமே ஒரு நாலுலேருந்து ஒரு பதினோரு பர்சன்ட் வரைக்கும் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து காட்டியிருக்காங்க. இத்தனை நாளாக ஐடி செக்டார் எல்லாமே ஒரு மந்தமான நிலையில தான் இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கலக்கலான ஏற்றத்தை வந்து காட்டியிருக்காங்க. இது இல்லாமல் ஹெச்சிஎல் டெக்னாலஜி ஸ்டாக்கோட கியூ ஒன் ரிசல்ட்டும் வரப்போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சதவீதம் வந்து அவங்களுடைய லாபம் வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. அதனால இந்த நேரத்தில் ஐடி செக்டார் ஸ்டாக் எல்லாமே நீங்கள் வந்து ஹோல்டில் வச்சுருந்தீங்களா விற்காதீங்க. புதுசாக வாங்குறவங்க வாங்கலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த டிசிஎஸ் ஸ்டாக்கை இப்போதைக்கு அக்குமுலேட் பண்ணலாமா? இந்த டிசிஎஸ் ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இவங்களோட பிஇ வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று புள்ளி எட்டு ஜீரோல, ப்ரைஸ் டு சேல்ஸுமே சிக்ஸ் பாயிண்ட் டூ ஜீரோல இருக்கு. கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. மற்ற ஸ்டாக்கோட கம்பேர் பண்ணும்போது டிசிஎஸ் ஸ்டாக் கொஞ்சம் வேல்யூவேஷன் வந்து கூடிருச்சு. இருந்தாலுமே குவார்டர்லி ரிசல்ட் வந்து நல்லா கொடுத்ததுனால இந்த ஸ்டாக்கை வந்து ஷார்ட் டேர்முக்கு வேணா நம்ம அக்குமுலேட் பண்ணலாம். இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களுடைய சேல்ஸுமே இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா பிஎன்எல்ல நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டுமே நல்லா க்ரோத் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. அதனால இந்த நேரத்தில் இந்த ஸ்டாக்கை வந்து ஷார்ட் டேர்முக்கு வேணா நம்ம வந்து அக்குமுலேட் பண்ணலாம். இந்த டிசிஎஸ் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா போர்ட் மீட்டிங்ல DIVIDEND வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஷேருக்கு வந்து பத்து ரூபாய் வந்து DIVIDEND வந்து டிக்ளேர் பண்ணி, இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை இருபது அன்னைக்கு உங்ககிட்ட வந்து அந்த ஷேர் இருந்துச்சு, நீங்க வந்து இந்த டிவிடெண்ட்டுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. இந்த DIVIDEND வந்து எப்போ வரும்னா August five two thousand twenty four அன்னைக்கு மண்டே அன்னைக்கு வந்து DIVIDEND வந்து தரப்போறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கம்பெனி தரப்புல கொடுத்துருக்காங்க. அடுத்ததா ITC பங்குகளை வந்து இப்போதைக்கு வாங்கலாம். அந்த ஸ்டாக் வரைக்கும் ஐநூறு வரைக்கும் டச் பண்ணலான்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அதாவது ITC பங்கு விலை பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு மாதங்கள்ல இல்லாத அளவுக்கு இப்போ வந்து உயர்ந்து நானூத்தி ஐம்பத்தி நாலுல என்ற வந்து உச்சத்தை வந்து அடைஞ்சிருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த பங்கு விலை வந்து உயர்ந்து வருவதனால இந்த பங்கை வந்து இப்போதைக்கு வாங்கினா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும் சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. அது இல்லாம ITC நிறுவனத்துல பாத்தீங்கன்னா சிகரெட் மற்றும் எஃப்எம்சிஜி பொருட்கள் விற்பனையில் பாத்தீங்கன்னா நிலையான வளர்ச்சி இருப்பதனால பங்கின் விலை வந்து தொடர்ந்து மேல் நோக்கி வருவதா இந்த காரணத்தினால ITC ஐடிசியுடைய முதலீட்டாளர் மகிழ்ச்சி அடைந்துள்ளது. இந்த நிலையிலும் இந்த ஸ்டாக்கை வந்து வாங்கலாம், ஐநூறு வரைக்கும் தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. அதாவது கடந்த ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா ஐடிசியோட ஷேரோட விலை பாத்தீங்கன்னா ஏழு சதவீதத்துக்கு மேல் வந்து உயர்ந்துள்ளன. இதனால பாத்தீங்கன்னா அதோட பெஞ்ச் மார்க் குறியீடான சென்செக்ஸ் வந்து ஆறு சதவீத வளர்ச்சியை மட்டும் பதிவு செய்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பாத்தீங்கன்னா அதிகபட்சமாக வர்த்தகம் செய்யப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நாலுல இந்த பங்குனுடைய விலை பார்த்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஜீரோ என்ற புதிய உச்சத்தை வந்து தொட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டில் ஐடிசியின் சிகரெட் வணிக அவங்களுடைய வால்யூம் விற்பனை வந்து தொடர்ந்து வந்து மீண்டும் வருகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல நிதியாண்டில் சிகரெட்டின் விற்பனை வந்து உச்சத்தில் இருந்தது. தற்போது பார்த்தீங்கன்னா அது மீண்டும் வந்து அந்த நிலையை வந்து அடைந்து வருகிறதுன்னு ஒரு டேட்டா வந்து சொல்லியிருக்காங்க. அதிக வரி விதிப்பு, சட்டவிரோத சிகரெட் விற்பனை வந்து கட்டுப்படுத்துவது போன்ற அரசு நடவடிக்கைகளால் பார்த்தீங்கன்னா ஐடிசியோட சிகரெட் விற்பனை வந்து அதிகரித்து வருகிறது. நிறுவனத்தில் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உயர்ந்து வருவதால் இனி வரும் நாட்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய செயல்பாடுகள் வந்து சிறப்பாக இருப்பது. மேலும் பார்த்தீங்கன்னா ஐடிசி அவங்களுடைய ஹோட்டல் நிறுவனத்தை தனியாக பிரிப்பதனால இவங்களுடைய வருவாய் வந்து கணிசமாக வந்து உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கதா இவங்களுடைய வருவாய் வளர்ச்சி நாலு முதல் ஒன்பது சதவீதம் வரை இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஐடிசியோட பங்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய டார்கெட்டா ஐநூறு வரைக்கும் போகலான்னு எம்கே குளோபல் ஃபைனான்ஸ் நிறுவனம் வந்து பரிந்துரை செய்திருக்காங்க. இந்த ஸ்டாக்கை வந்து இப்போதைக்கு வாங்கலாம். இது இல்லாம ஐடிசி நிறுவனம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து புதிய பொருட்களை வந்து வெளியிட திட்டமிட்டுள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விற்பனை வந்து உயர்த்துவதற்கான முயற்சியை வந்து மேற்கொண்டு வர. அடுத்ததா இன்னைக்கு வந்து அப்டேட் ஒன்று வந்திருக்கு மணி கண்ட்ரோல் மூலியமா. அது என்னன்னா இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாசத்துல எவ்வளோ ஷேர் வந்து வாங்கியிருக்காங்க, எவ்வளோ ஷேர் வந்து வித்துருக்காங்க, எதனாலனா இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டு மூலியமா வந்த இஷ்யூனால மியூச்சுவல் ஃபண்டு வந்து அவங்களோட ஹோல்டிங்ஸை வந்து குறைச்சிருக்காங்க. அதெல்லாம் எவ்வளோ ஷேர் வந்து வச்சிருக்காங்க, எவ்வளோ ஷேர் வந்து வித்துருக்காங்கன்னு மணி கண்ட்ரோல் மூலியமா ஒரு அப்டேட் வந்து சொல்லியிருக்காங்க. டோட்டலா இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரம் கோடிக்கு வந்து வச்சிருக்காங்க இந்தியன் மார்க்கெட்ல. இது இல்லாம ஹெச்டிஎஃப்சி பேங்கோட ஷேரையும் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாசத்துல திரும்பவும் அக்குமுலேட் பண்ணி இப்ப ஜூன் மாசத்துல அவங்களுடைய டோட்டல் இன்ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபது கோடி கோடிக்கு வந்து வச்சிருக்காங்க. அதாவது இருபத்தோரு ஸ்கீம்ல வந்து வச்சிருக்காங்க. இந்த மே ஏப்ரல் மந்த்தோட பார்க்கும்போது இப்போ வந்து டவுன் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ஹோல்டிங்ஸை வந்து டவுன் பண்ணி மே மாசத்துல பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி வந்து இன்ஃப்ளோ வந்து வச்சிருந்தாங்க. ஏப்ரல் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கோடிக்கு வந்து இன்ஃப்ளோ வந்து வச்சிருந்தாங்க. அதை விட வந்து இப்போ வந்து கம்மி பண்ணிட்டாங்க. எதனாலனா இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் இஷ்யூனால இவங்களுடைய இன்ஃப்ளோ வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸா ஜூன் மாசத்துல பை பண்ண ஸ்டாக்கை பத்தி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஸ்டாக்கை வந்து அதிகமாக ஹோல்டிங்ஸ் வந்து ஜூன் மாசத்துல வந்து வச்சிருக்காங்க, அக்குமுலேட் பண்ணியிருக்காங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்கோட நெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு கோடி வந்து டோட்டல் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு கோடிக்கு வந்து வச்சிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல் வந்து எட்நூத்தி நாற்பது கோடிக்கு வந்து ஹோல்டிங் வந்து வச்சிருக்காங்க. அடுத்ததா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு கோடிக்கு வந்து டோட்டல் ஹோல்டிங் வந்து வச்சு அடுத்ததா ராம்கோ சிமெண்ட் நானூத்தி ஐம்பத்தி நாலு ஹோல்டிங் வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி Samvardhana Motherson International, Container Corporation of India இந்த ஸ்டாக்லாம் அக்குமுலேட் பண்ணியிருக்காங்க ஜூன் மாதம். அடுத்ததா Sun T V Network, H D F C Life Insurance, Poly Medicure, Aurobindo Pharma இந்த ஸ்டாக் எல்லாம் ஜூன் மாசத்துல இவங்க வந்து அக்குமுலேட் பண்ணி அதிகமான ஹோல்டிங்ஸ் வந்து ஜூன் மாசத்துல எந்த ஷேர்ல வந்து ஹோல்டிங் வச்சிருக்காங்கன்னா இந்த ராம்கோ சிமெண்ட்ல தான் நானூற்றி ஐம்பத்தி நாலு கோடிக்கு வந்து அதிகமான ஹோல்டிங்ஸை வந்து வச்சிருக்காங்க. அடுத்ததாக Grasim Industries, GAIL, Bharat Forge, Birla Soft இந்த டீட்டெயில்ஸ்லாம் இந்த ஸ்லைட் ஷோவில் வந்து காட்டியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா இந்த ஜூன் மாசத்துல ஒரு பத்து ஸ்டாக் வந்து செல் பண்ணி, அது என்னென்ன ஸ்டாக்னா ஜிண்டால் ஸ்டீல் அண்ட் பவர், அடுத்ததா Adani Power, Oracle Financial Services, N M D C, S T L Techno, Vodafone Idea, Kotak Mahindra, T V eighteen, Ircon International இந்த ஸ்டாக்லாம் செல் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டா எக்ஸிஸ்ட் ஆன ஷேர்ஸ் என்னென்னா ஜூன் மாசத்துல ஹிண்டால்கோ இண்டஸ்ட்ரீஸை வந்து கம்ப்ளீட்டா வந்து ஜூன் மாசத்துல வித்துட்டாங்க. B H E L, Bharat Heavy Electrical, N L C India, Coal India, Adani Green Energy அந்த டீட்டெயில்ஸ்லாம் இந்த ஸ்லைட் ஷோல காட்டியிருக்கேன். இந்த ஸ்டாக் எல்லாமே ஃபுல்லாவே வந்து இந்த ஜூன் மாசத்துல வித்துருக்காங்க குவான்ட் மியூச்சுவல் ஃபண்ட். இந்த ஸ்லைட் ஷோல காட்டியிருக்க ஷேர்ஸ் எல்லாமே ஜூன் மாசத்துல ஃபுல்லா வந்து இந்த ஸ்டாக் எல்லாத்தையும் வந்து வித்துருக்காங்க. இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா எங்களுடைய சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி. இந்த குவான்ட் மியூச்சுவல் ஃபண்டோட total monthly inflow and cash at end of the month இந்த டீட்டெயில்ஸ்லாம் இந்த ஸ்லைட் ஷோல காட்டியிருக்கேன், பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் இன்னைக்கு மார்க்கெட்ல ஜி என்டர்டெயின்மெண்ட் ஷேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பர்சன்ட் வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம் சொல்றேன், ஃபண்ட் ரைஸ் பண்ண போறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பிஎஃப்சி ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ட்ரேடிங் செஷன்ல ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து காட்டி இன்னைக்கு ராஷ்டிரியா கெமிக்கல்ஸ் ஃபெர்டிலைசர் ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் வரைக்கும் கெயின் ஆகி அதோட ரெக்கார்டு ஹையை வந்து தொட்டு ரூபாய் ஐநூத்தி பதினஞ்சு கோடிக்கு வந்து ஒரு ஆர்டரை வந்து வின் பண்ணியிருக்காங்க. அந்த காரணத்துல ராஷ்டிரியா கெமிக்கல்ஸ் ஃபெர்டிலைசர் லிமிடெட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டென் பர்சன்ட் வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. எல்லாரும் டிஸ்கிளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட் கிடையாது. நீங்க ஏதாவது ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட். இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.